உன்னை சேரவே நான் மறு ஜென்மம் எடுத்து வந்தேன். ஜென்ம ஜென்மமாய் பிறந்தேன் உனக்காக. பூத்து கொட்டும் பூக்களைப் போல் சிரிக்கின்றாய். நீ எனக்காக பிறந்தாய், நான் உனக்காக பிறந்தேன். நீ இல்லை என்றால் நான் பிறந்திருக்க மாட்டேன். உயிருக்கு மேல் காதலிக்கவில்லை, உயிராய் காதலிக்கிறேன். பூக்களுக்குள் ஒளிந்து கொள்ளும் பட்டாம்பூச்சியாய் தெரிகின்றாய். கற்பனை இருந்தால் உன்னை அடைந்து விடுவேன். முயற்சி செய்கிறேன் உன்னை எனக்குள் சிக்க வைக்க. என்னை பார்க்காமல் போகாதே அன்பே. உன்னை காதலிக்க முடியுமென்று எனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். தனிமையை வெறுக்கிறேன் நீ கண்ணில் பட்டதால். உன் மடியில் தூங்கினால் ஆனந்தம் எனக்கு. சில நேரங்கள் இல்லை, பல நேரங்கள் நினைக்கிறேன் உன்னை. எனக்குள் ஆழமான காதல் உருவாகிவிட்டது. அன்பானவள் நீ ஆறுதலாக இருக்க வேண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.